மவுண்ட் அபு வனவிலங்கு உய்வகம் எங்குள்ளது? A Arunachal Pradesh, B Rajasthan, C Madhya Pradesh, D Kerala. உங்களது நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி ராஜஸ்தான். சாத்புரா தேசிய பூங்கா எங்குள்ளது? A Himachal Pradesh, B Madhya Pradesh, C Rajasthan, D Andhra Pradesh. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி மத்திய பிரதேசம். நைரோ தேசிய பூங்கா எங்குள்ளது? A Odisha, B Assam, C மேற்கு வங்காளம், டி மகாராஷ்டிரா. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி மேற்கு வங்காளம். கோருமாரா தேசிய பூங்கா எங்குள்ளது? A Kerala, B Uttarakhand, C Gujarat, D மேற்கு வங்காளம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி மேற்கு வங்காளம். குத்ரேமுக் தேசிய பூங்கா எங்குள்ளது? A Rajasthan, B Manipur, C Sikkim, D Karnataka. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி கர்நாடகா. மன்னார் வளைகுடா தேசிய கடல்சார் உயிரியல் பூங்கா எங்குள்ளது? A Himachal Pradesh, B Uttarakhand, C தமிழ்நாடு, D Maharashtra. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி தமிழ்நாடு. ஜல்தாபாரா தேசிய பூங்கா எங்குள்ளது? A Himachal Pradesh, B Jharkhand, C Chhattisgarh, D மேற்கு வங்காளம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி மேற்கு வங்காளம்.